ஏறுமையில் ஏறிவிளை யாடுமுகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசல பெருமானே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளைய தினம் 3/12/2025 மிக மிக முக்கியமான ஒரு தினம். வருடத்திலேயே வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தினம் திருவண்ணாமலை தீபம். அதோடு கார்த்திகை மாதத்தோட கிருத்திகை, அதை தொடர்ந்து அடுத்த நாள் பௌர்ணமி அப்படிங்கிறது வருகின்றது. நாளைய தினம் நாம் வெறும் வயிற்றுல உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி நாமம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இதை நீங்கள் தவறாமல் நாளை காலையில் சொல்லுவீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்க போகிற சில விஷயங்கள் உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு வரும். சாதாரணமாக நம்ம கேட்டிருப்போம் அந்த வார்த்தையை, ஓ இது ஒரு சாதாரணமான வார்த்தை, சிவனோட பெயராக இருக்கும் போல, முருகரோட பெயராக இருக்கும் போல அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அந்த ஒரு நாமத்துக்குள்ளார இவ்வளவு அர்த்தங்கள் இருக்குதா, இவ்வளோ கருத்துகள் வந்து இதில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். ஏன்னா நான் வந்து அதை மாதிரி நினச்சி பார்க்கல. இன்னைக்கு தற்செயலாக இதை பற்றி படிக்கும்போது நிச்சயமாக இதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டே தான் ஆகணும். ஏன்னா அவ்வளவு நன்மைகள் நமக்கு அந்த ஒரு நாமத்தை உச்சரிப்பதால் கிடைக்கின்றது அப்படின்னா அதை நம்ம தவற விடக்கூடாது. ஏன்னா நாளைக்கு முருகருக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது. படைத்தல், காத்தல், அழித்தல் முறையாக இந்த மூன்று தொழிலை செய்யக்கூடியவர்கள் மும்மூர்த்திகள். அதுல அழித்தல் அப்படிங்கிற ஒரு பெரிய செயலை செய்யக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவன் ஜோதி ஸ்வரூபமாய் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்து உலகத்துல அகங்காரம் அப்படிங்கிறது யாருக்குமே இருக்கக்கூடாது. அந்த அகங்காரம் ஆணவம் இருந்துச்சுன்னா இறைவனை நம்ம என்னைக்குமே அடைய முடியாது அப்படிங்கிறத உணர்த்திய நாள் தான் நாளைய தினம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான அற்புதமான நாளில் நாளை காலை நம்ம வெறும் வயிற்றில் இந்த ஒரு வரியை உச்சரிக்கணும். ஏன்னா நிறைய பேர் கிருத்திகை மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகையில விரதம் இருந்து வழிபாடுகளை செய்கிறார்கள். நம்ம விரதம்லாம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து தாராளமாக செய்யலாம். அதுல ஒரு தவறும் கிடையாது. நாளைக்கு நீங்க குளிச்சுட்டு தலைலாம் குளிச்சுட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மேலுக்கு குளிச்சுட்டு தலையில தண்ணீர் தெளிச்சுட்டு நீங்க செய்யலாம். இல்லைங்க நான் சுத்தபத்தமாக தான் இருக்கிறேன், ஆனால் இந்த கிளைமேட்ல என்னால் காலையிலே குளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நீட் தலையெல்லாம் வாரிட்டு நீங்கள் இந்த ஒரு வரியை 6 முறை உச்சரிக்கலாம். இந்த 6 முறை உச்சரிச்சுட்டு அண்ணாமலையாரையும் முருகப்பெருமானையும் மனதார வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறதுனா கூட அதுக்கப்புறம் நீங்கள் குடிங்க. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும்.
இப்போ நம்ம உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். பட் அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா பிரயோஜனமே கிடையாது. அதனுடைய மகத்துவத்தை அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் அதனுடைய மகத்துவத்தை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம இத்தனை நாள் தெரியாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நாளைக்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரே ஒரு வரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் சோமாஸ்கந்தா போற்றி, ஓம் சோமாஸ்கந்தா போற்றி. சோமன் அப்படின்னா சிவபெருமான், ஸ்கந்தன் அப்படி என்றால் முருகன். ஸோ சிவனையும் ஸ்கந்தனையும் ஒன்று சேர நாம் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவனை விட்டுட்டு நாளைக்கு முருகன் வழிபாடு மட்டும் செய்வது முழு புண்ணிய பலன்களை நமக்கு தராது. அதனால முதல்ல சிவன், அதுக்கப்புறம் சிவனின் இருந்து தோன்றியவன் முருகன். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவன் தான் முருகன். அதனால சிவனைக்கு முதல் மரியாதை சோமன், அப்புறம் ஸ்கந்தன். ஓம் சோமா ஸ்கந்தா போற்றி அப்படிங்கிறத 6 முறை நீங்க உச்சரிங்க. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த உருவம் தான், வடிவம் தான் சோமாஸ்கந்தர் மூர்த்தி, சோமாஸ்கந்த மூர்த்தி அப்படின்னு நம்ம அழைக்கக்கூடிய ஒரு சிவனுடைய வடிவம். அதாவது சிவன், உமையால், அவங்க 2 பேருக்கு இடையில் இருக்கக்கூடியவர் முருகர். இந்த ஒரு உருவத்தை தான் நம்ம சோமஸ்கந்தன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோங்க. நம்முடைய ஹிந்து மதத்தில் எத்தனை வழிபாடுகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைவம், வைணவம். சைவம் அப்படிங்கிறது சிவ வழிபாடு, வைணவம் வந்து பெருமாள் வழிபாடு, சாக்தம் அப்படிங்கிறது தேவி வழிபாடு, கௌமாரம் முருகன் வழிபாடு, சௌரம் அப்படிங்கிறது சூரிய வழிபாடு, காணாபத்தியம் அப்படிங்கிறது கணபதி வழிபாடு. இதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வடிவம் சோமாஸ்கந்தர் வடிவம் அப்படிங்கிறது சைவத்தையும் சாக்தத்தையும் கௌமாரத்தையும் சிவன், உமையால் மற்றும் முருகர் இந்த 3 பேரோட வழிபாடை நம்ம செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு தருகிறது. இந்த ஒரு வடிவம் பல தத்துவங்களை நமக்கு உணர்த்துகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகிய சிவனும் அறிவாகிய சக்தியும் இடையில் ஆனந்தம் அப்படின்னு அழைக்கக்கூடிய முருகனும் ஒன்று சேர இங்க காட்சி அளிக்கிறார்கள். இந்த சோமாஸ்கந்தர் வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மனசுல நினைச்சு இவங்களிடம் வேண்டுதல் வைக்கிறோமோ அது வந்து நிச்சயமாக நிறைவேறும். மிக முக்கியமான 3 பேர் நம்முடைய ஹிந்து மதத்துல நாம் வழிபாடு செய்ய வேண்டிய 3 பேரை ஒன்று சேர பார்ப்பது தான் இந்த சோமாஸ்கந்தர் வடிவம். இந்த சோமாஸ்கந்தரை பெருமாள் தன்னுடைய மார்பில் பல்லாயிரம் ஆண்டுகள் வச்சிருந்தாராம். அதுக்கப்புறம் இந்திரன் வந்து அசுரர்களை நான் வந்து எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொன்னபோது பெருமாள் தன்னிடம் இருந்த அந்த சோமாஸ்கந்தர் வடிவத்தை, அந்த சிலையை வந்து இந்திரனிடம் கொடுத்தாராம். அந்த இந்திரன் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியோட துணையோடு, அந்த சிலையோட துணையோடும் அசுரர்களை வென்று வீழ்த்தினாராம். அதனால இது வந்து ஒரு பெரிய கதையா சொல்றாங்க. நம்முடைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 கோவில்களில் இந்த சோமாஸ்கந்தர் சிலை வடிவம் அப்படிங்கிறது இருக்குது. அதை தான் வந்து சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? ஏன்னா காஞ்சிபுரம்ல இருக்குது, திருவாரூர்ல இருக்குது, நிறைய முக்கியமான கோவில்களில் இந்த சோமாஸ்கந்தர் வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சிவபெருமானை பார்க்கலாம். அதே போல் உமையால வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டு இடது கையில் வரத முத்திரையை வச்சிருப்பாங்க, வலது கையில் குவளை மலரையும் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 2 பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய முருகர் வந்து பார்வதி தேவியோட கழுத்தளவு கிட்ட தான் நின்றுட்டு இருப்பாராம். அதனால நாளைய தினம் காலை நீங்க இந்த ஒரு பெயரை 6 முறை மனமாற உச்சரிங்க. உங்களுக்கு அனைத்தும் நீங்க என்னெல்லாம் மனசுல நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு தோணுதோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஏன்னா இந்த ஒரு வடிவம், இந்த வடிவத்தை பார்த்துட்டே கூட நீங்க அந்த ஒரு நாமத்தை உச்சரிக்கலாம். அப்படி நீங்க உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். குடும்பம் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவி உறவு, பிள்ளைகளோட ஒரு பிணைப்பு, இது எல்லாமே இந்த ஒரு வடிவத்தினால், இந்த ஒரு சோமாஸ்கந்தனை வழிபடுவதால் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. கூடுமான வரை இந்த தகவலை நாளைக்கு காலையிலக்குள்ளார எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச குரூப்ஸு, வாட்ஸ்அப்பில் எவ்வளோ குரூப்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா 10 பேர் பார்த்துட்டு அதை உச்சரித்தால் கூட அவங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நிச்சயமாக அடையும். நாம் நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம எல்லாருக்குமே எல்லா நல்ல விஷயங்களும் போய் சேரணும் அப்படிங்கிறதே ஒரு நல்ல பழக்கம். ஸோ அதை வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணுறதன் மூலமாக அதை வந்து நீங்களும் தொடங்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். Thank you.